அன்பு மாணவ செல்வங்களே, இன்று நாம் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கண்டிப்பாக கேட்கப்படக்கூடிய ஒரு வினா அலகிடுதல். இது இயல் 8ல கற்கண்டு பாடப்பகுதியில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வினா நமக்கு தேர்வுக்கு கண்டிப்பா பொது தேர்வு கேட்கறதுனால இதை மெல்ல கற்போர் எப்படி முழுமையான மதிப்பெண்கள் பெறலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு வாய்ப்பாடு படிக்கணும். சரியா? வாய்ப்பாடு பாருங்க, இதுதான் வாய்ப்பாடு. ஓர் அசை வாய்ப்பாடுன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு சொல்லுவாங்க? ஓர் அசை வாய்ப்பாடு. ஒரு அசை மட்டும் இருந்தா, அந்த ஒரு சீருக்கு ஒரு அசை மட்டும் இருந்தா இதுதான் அந்த வாய்ப்பாடு. நேர் மட்டும் இருந்தால் நாள், நிறை மட்டும் இருந்தா மலர். நேர்வு அப்படின்னு சொன்னா காசு, இதை நான் பிறகு விளக்கி சொல்றேன் உங்களுக்கு. நிறைவு அப்படின்னு இருந்தா பிறப்பு. நேர் நாள், நிறை மலர், நேர்வு காசு, நிறைவு பிறப்பு. இதை நல்லா படிச்சு நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். இதை தான் நம்ம பிறகு அலகிடும் பொழுது அதற்கு வாய்ப்பாடு கொடுக்கும்போது நம்ம பயன்படுத்த போறோம். அடுத்தது பாருங்க, ஈரசை வாய்ப்பாடு. இப்போ ஒரு சீர்ல 2 அசை இருந்தா அப்போ என்ன வாய்ப்பாடு சொல்லணும் பாருங்க. 2 அசைக்கு என்ன வாய்ப்பாடு வருது? நேர் நேர் அப்படின்னு இருந்தா தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். இதையும் நல்ல மனப்பாடம் பண்ணி நம்ம வச்சுக்கணும், மனசுல வச்சுக்கணும். அடுத்தது இப்போ 3 அசைகள் இருந்தா எப்படி வாய்ப்பாடு? இதுக்கு நம்ம மனப்பாடம் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எளிமையான ஒரு வழி சொல்லித்தரேன், அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். இப்போ நம்ம ஈரசைக்கு வாய்ப்பாடு படிச்சிருப்போம் இல்லையா? இப்போ நேர் நேருக்கு என்ன வாய்ப்பாடு படிச்சிருக்கோம்? தேமா. தேமாவே போட்டுட்டு இன்னொரு நேர் இது கூட நமக்கு சேர்ந்து வந்தா இப்போ 3 அசையாக இருக்கும். நேர் நேர் நேர். இந்த நேருக்கு பதிலா காய் ஒண்ணு அந்த தேமா கூட சேர்த்துக்க போறோம். அவ்வளவுதான், வாய்ப்பாடு முடிஞ்சிச்சு. மூன்றாவதாக வர்ற நேருக்கு, இந்த ஈரசை கூட மூன்றாவதாக வர்ற நேருக்கு காய் சேர்த்தா போதும், அந்த வாய்ப்பாடு நமக்கு கிடைச்சிடும். அதை எளிமைப்படுத்த தேமாங்காய் அப்படின்னு நம்ம எழுத போறோம். இப்ப நிறை நேர்னா புளிமா, புளிமாக்கு இப்ப நிறை நேர் கூட ஒரு நேர் வந்து சேருது, மூன்றாவதா ஒரு நேர் சேருதுன்னா அதுக்கும் புளிமாங்காய் அப்படின்னு நம்ம எழுதிடலாம். அவ்வளவுதான். இப்போ நிறை நிறை அப்படின்னு சொன்னா கருவிளம் எழுதுவோமா? அப்போ நிறை நிறை கூட ஒரு நேர் சேர்ந்தா அப்போ கருவிளங்காய் அப்படின்னு நம்ம எழுதிட வேண்டியதுதான். அடுத்தது பாருங்க, நேர் நிறை. நேர் நிறை கூட ஒரு அதோட வாய்ப்பாடு கூவிளம். அப்போ நேர் சேர்ந்ததுன்னா கூவிளம் காய், அவ்வளவுதான். கூவிளங்காய் அப்படின்னு நம்ம எழுதிட வேண்டியதுதான். இவ்வளவுதான் அந்த வாய்ப்பாடு. இதுதான் நமக்கு தேர்வுக்கு வரப்போறது. இப்ப 4 அசைச்சீர்லாம் நமக்கு வரப்போறது இல்லை, அதனால மேல் வகுப்புகள்ல இதை படிச்சுக்கலாம். இப்போ இவ்வளவு தெரிஞ்சா நமக்கு போதும். இப்போ ஓர் அசை வாய்ப்பாடு, ஈரசை வாய்ப்பாடு, மூவசை வாய்ப்பாடு அதை மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்தது நம்ம அலகிடுதலுக்கு போயிடலாம். இப்போ ஒரு திருக்குறள் நமக்கு, அதுக்கு முன்னாடி நம்ம திருக்குறள் பிரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் எழுத்துக்கள்ல இருக்கக்கூடிய குறில் எழுத்துக்கள்லாம் எது, நெடில் எழுத்துக்கள்லாம் எதுன்னு பார்க்க போறோம். இப்போ பாருங்க, குறில் க ங ச அந்த ஆ வரிசை, அதே மாதிரி ஈ வரிசை பாருங்க, அந்த எழுத்துக்கள் வடிவங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஊ வரிசை, அடுத்தது ஏ வரிசை, அப்புறம் ஓ வரிசை. இந்த 5 வரிசை எழுத்துகளுமே நம்ம என்னது குறில் எழுத்துகள் அப்படின்னு சொல்லுவோம். குறுகிய ஓசை உடையதால அதுல குறுகி குறில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த 5 வரிசை எழுத்துக்களை தவிர மீதி இருக்கக்கூடியது ஆ வரிசை, அதெல்லாம் நெடில் எழுத்துகள் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த நெடில் எழுத்துக்கள் தான் இப்போ அலகிடுதல்ல நம்ம ரொம்ப முக்கியமா தெரிஞ்சிருக்கணும். எதெல்லாம் நெடில் எழுத்துகள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருந்தாதான் அலகிடுதலை பிழை இல்லாம நம்ம செய்ய முடியும். இப்போ பாருங்க, இதுக்கெல்லாம் துணைக்கால் போட்டிருக்காங்களா? இந்த துணைக்கால் போட்டிருந்த எழுத்துக்கள் எல்லாமே என்னது நெடில் எழுத்துகள். சரியா? அதே மாதிரி கீ ஞீ சி ஈயண்ணா வரிசை எழுத்துக்கள் இதெல்லாம் வந்து என்னது நெடில் எழுத்துக்கள். அதே மாதிரி ஊவண்ணா வரிசையில கூ மூ இந்த கீழே சுழிக்கிறது, இது கூட சேர்த்து துணைக்கால் மாதிரி போட்டிருக்கிறது, இந்த மாதிரியான துணை எழுத்துக்கள் எல்லாம் இந்த மாதிரி சுழிச்சிருந்தா அது எல்லாமே என்னது நெடில் எழுத்துக்கள். அடுத்தது பாருங்க, ஏ வரிசை, அதாவது இரட்டை கொம்பு வரிசை எழுத்துக்கள் எல்லாமே நெடில் எழுத்துக்கள் தான். இரட்டை கொம்பு போட்டிருந்தாலே நெடில் எழுத்துக்கள் தான். அப்புறம் பாருங்க, ஐ கை ஞை சை வரிசை, கை ஞை சை தெரியும் இல்லையா, அது எல்லாமே நெடில் எழுத்துக்கள் தான். அதே மாதிரி ஓ வரிசை, ஓ வரிசை அதாவது கோ ngோ சோ அந்த இரட்டை கொம்பு போட்டு துணைக்காலும் போட்டிருந்ததுன்னா, இப்ப பாருங்க இங்க பாருங்களேன், ஒற்றை கொம்பு போட்டு துணைக்கால் போட்டிருந்தா அது நெடில் எழுத்து கிடையாது, இது குறில் தான். இரட்டை கொம்பு போட்டிருந்தா மட்டும்தான் அது நெடில் எழுத்து. அடுத்ததான் அவு கவுங்கௌச்சவ் வரிசை, இது ஒற்றை கொம்பு போட்டிருந்தாலும் இந்த துணை எழுத்து இருந்ததுன்னா, கவுங்கௌச்சவ் எழுத்து இருந்ததுன்னா அதுவும் நெடில் எழுத்துக்கள் தான். இப்ப பாத்தீங்கன்னா இந்த 7 வரிசை எழுத்துக்களையும் நம்ம நல்லா பார்த்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இதெல்லாம் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்ததான் ஒண்ணு நம்ம தமிழ் எழுத்துல இருக்கு, என்னது மெய் எழுத்துகள். அகனாவையும் நம்ம என்ன செய்யணும், அந்த புள்ளி எழுத்துக்கள் மாதிரி தான் நம்ம அலகிடுதல்ல வச்சுக்கணும். இப்ப பாருங்க, இக்கு இங்கு இச்சு அந்த மாதிரி இருக்கு இல்லையா? இந்த புள்ளி எழுத்துகள், மெய் எழுத்துகள், ஒற்றெழுத்துகள் எப்படி சொன்னாலும் இந்த எழுத்துக்களை தான் குறிக்கும். இதை வந்து மெய் எழுத்துக்கள் நம்ம சொல்றோம். இலக்கணத்துல ஒற்றெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க, புள்ளி எழுத்துக்களும் சொல்லிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம அலகிடுதலுக்கு போகலாம். பாருங்க, ஒரு திருக்குறள் தான் நமக்கு எப்பயுமே நமக்கு கொடுப்பாங்க. ஒரு மாதிரிக்கு ஒரு திருக்குறள். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். இந்த வாய்ப்பு இந்த திருக்குறளுக்கு நம்ம இப்ப அலகிட போறோம். அலகிடுதல்ல நம்ம 3 படிகளை பின்பற்றணும். 3 படிகள். முதல் படி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கு இல்லையா, நம்ம புள்ளி எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், ஒற்றெழுத்துக்கள், அக்கனா இருந்தாலும் அதையும் அப்படிதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த எழுத்துக்களை பார்த்தா அதுக்கு பக்கத்துல கோடு போட்டு பிரிச்சுடணும். அவ்வளவுதான் முதல் படி. பாருங்க, இதுக்கப்புறம் இங்க இருக்கா, இதுல போட்டுருங்க, இங்க போட்டுருங்க, இதுல போட்டுருங்க, இங்கேயும் போட்டுக்கலாம் நம்ம வேணும்னா. சரி, போட்டாச்சா? இப்போ இதுக்கு அடுத்தது ரெண்டாவது படிக்கு போக போறோம். முதல் படி புள்ளி எழுத்துக்கள் பக்கத்துல எல்லாம் போட்டுட்டோம். இரண்டாவதா நெடில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்களை பார்த்து கோடு போட போறோம். பாருங்க, இது நெடிலா? இல்ல. நம்ம ஒற்றை கொம்பு போட்டு துணை எழுத்து போட்டிருந்தா அது என்ன சொல்லல, நம்ம நெடில்னு சொல்லல. இதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. ஓ, இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு இந்த புள்ளி எழுத்தெல்லாம் இனிமேல் நமக்கு தேவைப்படாது. அதனால நம்ம என்ன செய்யலாம், இதெல்லாம் ஒரு அடி அடிச்சு வச்சுக்கலாம் பென்சிலால. மெல்ல கற்போருக்காக இது நான் ஒரு உங்களுக்கு சொல்றேன். இது அப்படி பென்சிலால ஒரு அடி அடிச்சு வச்சுக்கோங்க. இது நமக்கு இனிமேல் தேவைப்படாது. இப்போ பாருங்க, இது நெடில் எழுத்து. இந்த நெடில் எழுத்தை பார்த்துட்டு பக்கத்துல கோடு போட தேவையில்லை, ஏன்னா இதுதான் அடிச்சிட்டோம், இந்த கோடே இதுக்கு போதுமானது. அதனால இதுவே அப்படியே விட்டுறலாம். இப்ப பாருங்க, இங்க வாங்க, இது ஒரு நெடில் எழுத்து இல்லையா? இந்த நெடில் எழுத்து பக்கத்துல இப்ப நம்ம கோடு போட போறோம். இங்க பாருங்க, எதுவுமே நெடில் எழுத்து இல்லையா? இதுவும் இல்லை. அவ்வளவுதான், நெடில் எழுத்து இல்லை, முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான், ரெண்டாவது படியை முடிச்சிட்டோம். இப்ப மூன்றாவது படி பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி 3 எழுத்து இருக்கக்கூடாது. ஒரு அசைக்குள்ள 3 எழுத்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா என்ன செய்யணும்னா, 3 எழுத்து 4 எழுத்துலாம் இருக்கக்கூடாது, 2 எழுத்து தான் இருக்கலாம். அப்ப அந்த 2 எழுத்தை தாண்டி ஒரு கோடு போட்டுடணும். அவ்வளவுதான், இது மூணாவது படி. எங்கெல்லாம் அந்த மாதிரி 3 எழுத்து 4 எழுத்து இருக்கோ அப்ப ரெண்டாவது எழுத்தை தாண்டி கோடு போட்டுடணும். பாருங்க, இங்க பாருங்க, 3 எழுத்து இருக்கா? அப்ப ரெண்டாவது எழுத்தை தாண்டி கோடு போட்டுடணும். அப்ப பாருங்க, எல்லா திருக்குறளையும் இப்படிலாம் இருக்கும்னு சொல்ல முடியாது. இருக்கிறத நம்ம இந்த படிநிலையில நம்ம போடணும். இதுல பாருங்க, 2 எழுத்து தான் இருக்கு. அப்ப அதை விட்டுறணும். ஒரு எழுத்து அல்லது 2 எழுத்து இருந்தா விட்டுறணும். ஆனா 3 எழுத்து 4 எழுத்துலாம் இருந்தா ரெண்டாவது எழுத்துக்கு பக்கத்துல நம்ம கோடு போடணும். சில திருக்குறள் அப்படி இல்லாம கூட இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் புள்ளி எழுத்துக்கு பக்கத்துல, அடுத்தது நெடில் எழுத்துக்கு பக்கத்துல, அதுக்கு அடுத்தது மூணாவதா ரெண்டாவது எழுத்துக்கு மேல இருந்ததுன்னா மூணாவது எழுத்து நாலாவது எழுத்து இருந்ததுன்னா ரெண்டாவது எழுத்துக்கு பக்கத்துல கோடு போடணும். இவ்வளவுதான் இந்த 3 படிநிலைகளை நம்ம வச்சுக்கணும். அக்கண்ணா இருந்தா என்ன செய்யறதுன்னா, அதையும் புள்ளி எழுத்து மாதிரி நினைச்சு புள்ளி எழுத்து கோடு போடும் போதே அது பக்கத்துல கோடு போடணும். 2 புள்ளி எழுத்து இருந்தா என்ன செய்யறது? 2 புள்ளி எழுத்து இருந்தாலும் 2 புள்ளி எழுத்துக்கும் சேர்த்து கோடு போட்டு ரெண்டையும் அடிச்சிட வேண்டியதான். அவ்வளவுதான். சரியா? இப்போ நம்ம பிரிச்சுட்டோம். இப்போ இதுக்கு பேர் கொடுக்க போறோம். அசை 2 இருக்கு. ஒன்று நிறையசை, நேரசை, நேர் நிறை. இப்போ ஒரு எழுத்து இருந்தா அதை நேர் அசைன்னு நம்ம பேர் கொடுக்கணும். இப்போ இந்த அசைக்குள்ள எத்தனை எழுத்து இருக்கு? ஒரு எழுத்து தான் இருக்கு. நம்ம இதை கனெக்ட் பண்ணக்கூடாது, அடிச்சிட்டோம்ல. இது வந்து ஒரு எழுத்து, இது பாருங்க 2 எழுத்து. அப்போ ஒரு எழுத்து இருந்தா அந்த ஒரு எழுத்து இருக்கிற இடத்துக்கெல்லாம் நம்ம என்ன பேர் கொடுக்கணும்னா நேர் நேர் நேர்னு கொடுக்கணும். கொடுத்துருவோமா? ஒரு எழுத்துக்கெல்லாம் முதல்ல நேர் கொடுத்துட்டோம் பாருங்க. எல்லா ஒரு எழுத்துக்கு கொடுத்துட்டோமா பாருங்க. கொடுத்தாச்சு. அடுத்தது பாருங்க, 2 எழுத்துக்கெல்லாம் நம்ம என்ன கொடுக்க போறோம்? பேரு நிறை.
நிறைன்னு கொடுக்க போகிறோம். 2 எழுத்து இருக்கிற இடத்துக்கெல்லாம் நம்ம நிறை கொடுத்துட்டோம். சரியா? அவ்வளவுதான். இப்போ அது ஒரு அட்டவணைப்படுத்திடலாமா? பாருங்க, ஒரு அட்டவணை போட்டுருவோம். வரிசை எண் 7 நம்பர் போட்டுருங்க, சீர் போட்டுருங்க, அசை போட்டுருங்க, வாய்ப்பாடு போட்டுருங்க. இதுதான் அட்டவணையினுடைய தலைப்பு. வரிசை எண், சீர், அசை, வாய்ப்பாடு. வரிசை எண் 7 சீர் இருக்கும் இல்லையா திருக்குறள்ல? அப்போ அது 7 போட்டுட்டு ஒவ்வொரு சீரையும் எழுதி நம்ம அங்கே எப்படி பிரிச்சோமோ அதே மாதிரி இங்கே நம்ம போட்டுருவோம். அசையுடைய பேர் என்ன கொடுத்தோமோ அதை இங்கே அப்படியே பார்த்து எழுத வேண்டியதுதான். இங்கே நிறை நேர், இங்கே நிறை நிறை, நிறை நேர், நிறை நேர் நேர், 3 அசைகள் வருது இல்லையா? 3 அசை சீர் இது. இது வந்து நேர் நேர், அதுதான் நம்ம அங்கே போட்டிருப்போம். இங்கே பாருங்க 3 அசை இருக்கு. அப்போ நிறை நேர் நேர், மூணாவதாக இருக்கிறது உங்களுக்கு தெரியறதுக்காக நான் வண்ணமிட்டிருக்கேன். இங்கே நேர் நேர், இது பாருங்க ஓர் அசை. இப்போ எப்பயுமே திருக்குறள்ல கடைசி சீர் வந்து எப்படி இருக்கும்? ஓர் அசையாகத்தான் இருக்கணும். நடுவில் அப்படி இருக்கக்கூடாது. மற்ற 6 சீர்களையும் ஓர் அசை வரக்கூடாது. அப்படி வந்திருந்ததுன்னா நீங்கள் ஏதோ தப்பாக போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். அதில் என்ன தப்பு இருக்குன்னு சரி பண்ணிக்கணும். கடைசி சீரில் மட்டும்தான் ஓர் அசை வரணும். அதுக்கு தான் நம்ம ஓரசை வாய்ப்பாடு படிச்சு வச்சுருக்கோம் இல்லையா? நேர்னா நாள், நிறைனா மலர், நேர்புனா காசு, நிறைவுனா பிறப்பு படிச்சு வச்சோமா? அதை தான் இப்போ போட போகிறோம். இப்போ இதுக்கு ஈரசை வாய்ப்பாடு என்ன படித்தோம்? நிறை நேர் புளிமா, நிறை நேர் புளிமா, நிறை நேர் புளிமா காய். இந்த நேருக்கு பதிலாக காய், அவ்வளோதான். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா காய், நேர் நேர் தேமா. இப்போ நிறைக்கு என்ன வாய்ப்பாடு படித்தோம்? வெரி குட், மலர். இப்போ கடைசியில் எழுதிட்டு போகிறோம். இக்குறளின் இறுதிச்சீர் மலர் எனும் வாய்ப்பாடு கொண்டு முடிந்துள்ளது. அவ்வளோதான். எவ்வளோ எளிமையாக இருக்கு பாருங்க. இன்னொரு திருக்குறள் பார்த்துருவோமா? பாருங்க, தொழுத கையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து அப்படின்னு போட்டிருக்கோங்க. இதுல நம்ம எப்படி பிரிக்க போறோம்? முதல் படி என்ன? முதல் படி புள்ளி எழுத்து இல்லையா? அதை தாண்டி கோடு போட போறோம். போட்டுருவோமா? போட்டாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சாச்சு. புள்ளி எழுத்துக்கெல்லாம் போட்டாச்சு. இப்போ புள்ளி எழுத்தெல்லாம் நம்ம ஒரு அழை அடிச்சிருவோமா? அவ்வளோதான். அடுத்தது நெடில் எழுத்து. நெடில் எழுத்துக்கு நம்ம போட போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது என்னது? குறில் தான். இது எல்லாமே குறில் தான். இது மட்டும்தான் கைங்கை செய் மட்டும்தான் நம்ம நெடில் இதில் இருக்கிறது இல்லை. அப்போ அந்த கை பக்கத்தில் நம்ம ஒரு அசை பிரிச்சுடுவோம். இங்கே பாருங்க, டை இருக்கா? இது நெடில் கிடையாது. வேற எதுவும் இங்கே நெடில் இல்லை. இங்கேயும் எதுவுமே நெடில் இல்லை. இங்கே பாருங்க, ஏதாவது நெடில் இருக்கா? இந்த நீ எழுத்து, கீங்கீச்சில் வர நீ எழுத்து, அதையும் நம்ம பிரிச்சிடலாம். அவ்வளவுதான். ரெண்டாவது படியை முடிச்சாச்சு. இப்போ மூணாவது படி என்னது? இந்த மாதிரி 4 எழுத்துகள் இருக்கக்கூடாது. ஒரு அசைக்குள்ள ஒரு எழுத்து இருக்கலாம், 2 எழுத்து இருக்கலாம். அப்போ ரெண்டாவது எழுத்தை தாண்டி நம்ம என்ன பண்ண போறோம்? கோடு போட போறோம். பாருங்க, இங்க எங்க இருக்கு? இதுல 2 எழுத்து தான் இருக்கு.
இதில் பாருங்க எத்தனை எழுத்து இருக்கு? 3 எழுத்துகள் இருக்கு. அப்போ இரண்டாவது எழுத்தை தாண்டி 4 எழுத்துக்கள் இருக்கு. அப்போ நான் ரெண்டாவது எழுத்தை தாண்டி கோடு போட்டோம். இங்கே 2 எழுத்து தான் இருக்கு, இங்கே ஒரு எழுத்து தான் இருக்கு. ஓ, முடிச்சாச்சா? இப்போ இதுக்கெல்லாம் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்? பேர் கொடுக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம என்ன சொன்னோம்? ஓர் எழுத்து இருந்தால் அதுக்கெல்லாம் என்ன பேர்? நேர். 2 எழுத்து இருந்தால் நிறை போட்டுருவோமா? இப்போ ஒரு எழுத்து இருக்கிறதுக்கெல்லாம் நேர் போட்டோம். போட்டாச்சா பாருங்க, எல்லா இடத்துலையும் போட்டாச்சு. இப்போ 2 எழுத்து இருந்தால் அங்கே என்ன போட போகிறோம்? நிறை போட்டாச்சு. எல்லா இடத்துலையும் போட்டோமா? Very good. இப்போ அடுத்தது நம்ம இதை அட்டவணைப்படுத்த போகிறோம். நம்ம ஏற்கனவே செஞ்ச மாதிரி தான் வரிசை எண், சீர், அசை, வாய்ப்பாடு. இப்போ நம்ம சீரெல்லாம் எழுதி அங்கே நம்ம எப்படி பிரித்து வச்சோமோ அதே மாதிரி இங்கேயும் நம்ம பிரிச்சுக்கிட்டோன்னா எழுதும்போது ஈஸியாக எளிமையாக இருக்கும். இப்போது இந்த வாய்ப்பாடெல்லாம் எழுதிருங்க. நிறை நிறை நேர் நேர், நிறை நிறை நேர், அடுத்தது நேர் நேர், அதுக்கு அடுத்தது நிறை நிறை, இது நேர் நேர். இங்கே பாருங்க 2 அசைகள் இருக்குது இதில். இது ஒரு அசை, இது ஒரு அசை. அப்போ நிறை நேர்னு வருது. ஆனால் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? கடைசி சீரில் ஓர் அசை தான் வரணும். அப்போ இதை நிறை நேருங்கிறத எப்படி மாற்றிக்கணும்? நிறைவு. ஏன்னா இது குற்றியலுகரம். குற்றியலுகரமாக இருக்கிறதுனால இதை ஒரு தனி அசையாக நம்ம கருதக்கூடாது. அப்போ இதை என்ன பண்ணுறோம்னா நிறைவு அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்போ நிறைவுன்னு இருந்தால் அந்த ஓரசையாக தான் நம்ம அதை கருதுகிறோம். அதுக்கு தான் அங்கே வாய்ப்பாடு நம்ம போடணும். நிறை நேர்னு வந்தால் இங்கே நம்ம என்ன பண்ணிக்கணும்? கடைசி சீரில் மட்டும் நிறை நேர் புளிமான்னு போட்டுறக்கூடாது. நிறை நேர நிறைவுன்னு மாற்றி இங்கே எழுதிடணும். எழுதிட்டு இங்கே பிறப்பு அப்படின்னு நம்ம போடணும். சரியா? இறுதி சீர் மட்டும். இப்போ நம்ம இங்கே ஈரசை சீராக தான் கனெக்ட் பண்ண போகிறோம், மூவசை சீராக தான் கனெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வாய்ப்பாடு எழுதுகிறோம். நிறை நிறை கருவிளம், நேர் நேர் தேமா, நிறை நிறை கருவிளம் காய். அவ்வளோதான். நேர் நேர் தேமா, நிறை நிறை கருவிளம், நேர் நேர் தேமா. இங்கே மட்டும் நிறை நேர் வந்தால் நிறைவு. நிறைவுக்கு என்னது? மிகச்சரி. பிறப்பு அப்படின்னு நம்ம மாற்றி இக்குறளின் இறுதிச்சீர் பிறப்பு என வாய்ப்பாடு கொண்டு முடிந்துள்ளது அப்படின்னு நம்ம போடுற போகிறோம். அவ்வளவுதான். சரியா? இப்போ இன்னும் ஒரே ஒரு நம்ம செய்யுளை பார்த்துருவோமா? இங்கே பாருங்க. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் தூவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. இப்ப முதல் படி என்னது? புள்ளி எழுத்துகள் போட்டுருவோமா? போட்டாச்சு. எல்லா புள்ளி எழுத்து பக்கத்துலையும் போட்டாச்சு. அடுத்தது நெடில் எழுத்துகள். அடுத்தது மாற்றி செய்யக்கூடாது, மாற்றி செஞ்சால் தப்பாக போயிடும். கரெக்டாக அந்த படிநிலைப்படி தான் வரணும். அப்போது நெடில் எழுத்து எங்கே இருக்குன்னு பார்க்கணும் வரிசையாக. பாருங்க, இங்கே அந்த புள்ளி எழுத்தெல்லாம் அடித்து வச்சுக்கலாம் நம்ம. அப்போ தானே நமக்கு எளிமையாக இருக்கும் இல்லையா? அப்போது புள்ளி எழுத்தெல்லாம் அடித்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம நெடில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்களை பாருங்க.
இங்கே ஏன் நம்ம போடல? ஆ பக்கத்தில் இங்கே புள்ளி எழுத்து இருக்குது, அதை அடிச்சிட்டோம். இந்த கோடு பிரித்தது இதுக்கு தான் உரியது. இந்த இடத்துல ஒரு எழுத்து தான் இருக்குது, அதை தனியாக நம்ம பிரித்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அது மாதிரி போட தேவையில்லை. சரியா? இப்போது நம்ம மற்றதுக்கெல்லாம் போட்டாச்சு. அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா லா பக்கத்தில் ஏன் போடலை? புள்ளி எழுத்து அடிச்சிருக்கோம், அந்த கோடு இதுக்குரியதாக மாறிடுச்சு, அதனால போடலை. அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இரண்டு எழுத்துக்களுக்கு மேலே இருந்தால் பிரிக்க போகிறோம். அப்படி எங்காவது இருக்காங்க? அப்படி எதுவுமே இல்லை இல்லையா? இங்கே ஈரசைச்சீர் மோசைச்சீர் இருக்குது, ஆனால் நெடில் எழுத்துக்கள் பிரித்த உடனே எல்லாமே ஓர் எழுத்து ஈரெழுத்து சீராகவே மாறிடுச்சு. சரி, இப்போ நம்ம நேர் ஓர் எழுத்துக்கெல்லாம் நேர் கொடுத்தாச்சு. கொடுத்தாச்சா? ஈரெழுத்து ஈரசை ஈர ரெண்டு எழுத்து இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம என்ன போட்டோம்? நிறை போட்டுட்டோம். இப்போ அட்டவணைப்படுத்திடுவோம். அன்பிலன், அதுக்கு புள்ளி எழுத்துக்கு பக்கத்துலலாம் கோடு போட்டோம். அப்புறம் நெடில் எழுத்துக்கெல்லாம் போட்டுட்டோம். ஒன்றே ஒன்று நம்ம இந்த மூன்று எழுத்துக்கள் இருக்கிற இடத்துல ரெண்டு எழுத்தை தனியாக பிரிச்சிருக்கோம். அப்போது மூன்று படிகளில் இதை பிரிச்சிட்டோம். இப்போது நேர் நிறை வாய்ப்பாடு எழுதுகிறோம். நேர் நேர் நிறை நிறை நேர் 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 நிறை நேர் நேர் நிறை. இங்கே பார்த்தீங்களா ரெண்டு அசை இருக்குது பாருங்கள். நேர் நேர்னு இருக்கா? இந்த நேர் நேர்னு இருக்கிறத என்ன மாற்றிட்டோம்? நேர்பு. அதை நிறை நேர்னு இருந்ததை நிறைபு மாற்றணுமா? இந்த நேருக்கு பதிலாக அதே மாதிரி இங்கேயும் நேரு போட்டு இந்த நேருக்கு பதிலாக பூ நேர்பு அப்படின்னு போட்டாச்சு. இதையும் ஓர் அசையாக மாற்றியாச்சு. கடைசியில் மட்டும் அப்படி செய்யணும். சரியா? இப்போ வாய்ப்பாடு எழுதிருங்க. நேர் நிறை கூவிளம், நேர் நேர் தேமா, நிறை நிறை கருவிளம், நேர் நேர் தேமா காய், நேர் நிறை கூவிளங் காய், நேர் நிறை கூவிளம். இப்போ நேர்புக்கு என்ன வாய்ப்பாடு படித்தோம்? நேர் நாள், நிறைமலர், நேர்வு காசு இல்லையா? அவ்வளவுதான். இப்போ கீழே எழுதிடலாமா? குறளின் இறுதிச்சீர் காசு எனும் வாய்ப்பாடு கொண்டு முடிந்துள்ளது. இவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு அழகிட்டு வாய்ப்பாடு எளிமையா புரிஞ்சிருச்சா? இதுல ஏதாவது உங்களுக்கு ஐயப்பாடு இருந்ததுன்னா தாராளமா நீங்க எனக்கு கேளுங்க, என்னிட்ட கேளுங்க, நான் அதை உங்களுக்கு விளக்கி சொல்றேன். சரியா? வாழ்த்துக்கள். நன்றி.